பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய திரு அவையானது புனித திருத்தந்தை 10ஆம் பயஸை நினைவு கூர்ந்து ஜெபிக்க நம்மை அழைக்கின்றது. ஏழையாகவே பிறந்தேன், ஏழையாகவே வளர்ந்தேன், ஏழையாகவே நான் இறப்பேன் என்கின்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்வை ஒரு எளிய வாழ்வாகவும் ஏழைகளின் சார்பாக வாழ்ந்தவராகவும் அதே நேரத்திலே மிக முக்கியமாக தொழில் செய்கின்றவர்களுடைய நலனுக்காக மிக அற்புதமாக பாடுபட்ட ஒரு மாபெரும் திருத்தந்தையாக இருந்தவர் புனித 10ஆம் பயஸ். அவருக்கு இருந்த அந்த நேர்மை, விடாமுயற்சி, ஏழைகள் மீது அன்பு, திரு அவைக்காக பாடுபட வேண்டும் என்கின்ற தியாக மனப்பான்மையை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க இத்திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நாம் பாவங்களை மன்னித்து நம்மை நிறை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, கத்தோலிக்க நம்பிக்கையை பேணி காக்கவும் கிறிஸ்துவுக்குள் அனைத்தையும் புதுப்பிக்கவும் திருத்தந்தை புனித பயசுக்கு விண்ணக ஞானத்தையும் திருத்தூதருக்கு உரிய மனத்திறனையும் நிரம்ப அளித்தீரே. நாங்கள் அவருடைய படிப்பினைகளை எடுத்துக்காட்டையும் பின்பற்றி நிலை வாழ்வை பரிசாக பெறுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நீதி தலைவர்கள் நூலில் இருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 29 முதல் 39 முடிய. அந்நாட்களில் ஆண்டவரின் ஆவி இப்தாவுக்கு அருளப்பட்டது. அவர் கிலயாதையும் மனாசேயையும் கடந்து கிலயாதில் இருந்த மிஸ்போவை கடந்து அங்கிருந்து அம்மோனியரை நெருங்கினார். இப்தா ஆண்டவருக்கு ஒரு நேர்ச்சை செய்தார். நீர் அம்மோனிய மக்களை என் கையில் ஒப்புவித்தால் அவர்களிடமிருந்து நான் வெற்றியோடு திரும்பும் பொழுது யார் என்னை சந்திக்க என் வீட்டு வாயிலிலிருந்து புறப்பட்டு வருகின்றாரோ அவர் ஆண்டவருக்கு உரியவர். அவரை கொண்டு வந்து எரிபலியாக்குவேன். இப்தா அம்மோனியருடன் போரிடச் சென்றார். ஆண்டவர் அவர்களை அவர் கையில் ஒப்புவித்தார். இப்தா அரோயேரியிலிருந்து மின்னித்து அருகாமை வரை 20 நகர்களையும் ஆபல் ஹெராமிம் வரை இருந்த பகுதிகளையும் அழித்தார். இஸ்ரேல் முன்னிலையில் அம்மோனியர் அடக்கப்பட்டனர். இப்தா மிஸ்பாவில் இருந்து தம் வீடு திரும்பினார். இதோ அவர் மகள் மேளதாளத்துடன் நடனமாடிக்கொண்டு அவரை சந்திக்க புறப்பட்டு வந்தாள். அவள் அவருடைய ஒரே மகள். அவருக்கு வேறு மகளோ மகனோ இல்லை.
அவர் அவளை பார்த்தார். தம் உடைமைகளை கிழித்து கொண்டு, ஐயோ என் மகளே, நீ எனக்கு மோசம் செய்து விட்டாயே, நீ என்னை துன்பத்திற்கு ஆளாக்கி விட்டாயே, நான் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டேனே, அதை நான் மாற்ற முடியாதே என்றார். அவள் அவரிடம், அப்பா, நீங்கள் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாக்கின்படியே எனக்கு செய்யுங்கள். ஏனெனில் ஆண்டவர் உங்கள் எதிரிகளான அம்மோனியரை உங்களுக்காக பழிவாங்கி விட்டார் என்றாள். அவள் தந்தையிடம், என் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள், 2 மாதங்கள் என்னை தனியாக விடுங்கள், நான் மலைகளில் சுற்றி திரிந்து எனது கன்னிமை குறித்து என் தோழியருடன் துக்கம் கொண்டாடுவேன் என்றாள். அவர் சென்று வா என்று சொல்லி அவளை 2 மாதங்களுக்கு அனுப்பி வைத்தார். அவள் தன் தோழியருடன் சென்று தன் கன்னிமை குறித்து மலை மீது துக்கம் கொண்டாடினாள். 2 மாதங்கள் முடிந்த பின் அவள் தன் தந்தையிடம் வந்தாள். அவர் தாம் செய்திருந்த நேர்ச்சையின்படி அவளுக்கு செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன்.
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். அத்தகையோர் சிலைகளை நோக்காதவர், பொய்யானவற்றை சாராதவர். பல்லவி.
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக இறைவனின் குரலுக்கு செவி சாயுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 22, இறை திருவார்த்தைகள் 1-14 முடிய. இயேசு மீண்டும் உவமைகள் வாயிலாக பேசியது.
விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். அரசர் ஒருவர் தம் மகனுக்கு திருமணம் நடத்தினார். திருமணத்திற்கு அழைப்பு பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு வருமாறு அவர் தம் பணியாளர்களை அனுப்பினார். அவர்களோ வர விரும்பவில்லை. மீண்டும் அவர் வேறு பணியாளர்களிடம், நான் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன், காளைகளையும் கொழுத்த கன்றுகளையும் அடித்து சமையல் எல்லாம் தயாராய் உள்ளது, திருமணத்திற்கு வாருங்கள் என அழைப்பு பெற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அழைப்பு பெற்றவர்களோ அதை பொருட்படுத்தவில்லை. ஒருவர் தம் வயலுக்கு சென்றார், வேறு ஒருவர் தம் கடைக்கு சென்றார். மற்றவர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து இழிவுபடுத்தி கொலை செய்தார்கள். அப்பொழுது அரசர் சினமுற்று தம் படையை அனுப்பி அக்கொலையாளிகளை கொன்றொழித்தார். அவர்களுடைய நகரத்தையும் தீக்கரையாக்கினார். பின்னர் தம் பணியாளர்களும், திருமண விருந்து ஏற்பாடாகி உள்ளது, அழைக்க பெற்றவர்களோ தகுதியற்று போனார்கள். எனவே நீங்கள் போய் சாலையோரங்களில் காணும் எல்லாரையும் திருமண விருந்திற்கு அழைத்து வாருங்கள் என்றார். அந்த பணியாளர்கள் வெளியே சென்று வழியில் கண்ட நல்லோர் தீயோர் யாவரையும் கூட்டி வந்தனர். திருமண மண்டபம் விருந்தினரால் நிரம்பியது. அரசர் விருந்தினரை பார்க்க வந்தபோது அங்கே திருமண ஆடை அணியாத ஒருவனை கண்டார். அரசர் அவனை பார்த்து, தோழா, திருமண ஆடையின்றி எவ்வாறு உள்ளே வந்தாய் என்று கேட்டார். அவனோ வாயடைத்து நின்றான். அப்போது அரசர் தம் பணியாளர்களிடம், அவனுடைய காலையும் கையையும் கட்டி புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். இவ்வாறு அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய திரு அவையானது திருத்தந்தை 10ஆம் பயஸ் அவருடைய நினைவை கொண்டாடி மகிழ்கின்றது. அவர் திருத்தந்தையாக பொறுப்பேற்ற பிறகு அவருடைய தாயார் திருத்தந்தை 10ஆம் பயஸை சந்திப்பதற்காக செல்லுகிறார். அப்போது திருத்தந்தை பயஸ் அவருடைய தாயை வரவேற்கின்றார். வரவேற்று அவரிடம் தன்னுடைய திருத்தந்தையினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். மிக முக்கியமாக தான் அணிந்திருந்த திருத்தந்தைக்கான மோதிரத்தை காட்டி அந்த தாயிடம், அம்மா, இந்த மோதிரம் பலன் உள்ள ஒரு மோதிரம், ஆகவே திருத்தந்தையர்களுக்கு தரப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிகாரம் என்று திருத்தந்தையினுடைய மோதிரத்தினுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்போது அவருடைய தாய் அவரை திரும்பி பார்த்து தன்னுடைய கையிலே அணிந்திருந்த திருமண பந்தத்திற்கான மோதிரத்தை காட்டி, தம்பி, இதோ இந்த திருமண பந்தத்தினுடைய மோதிரம் இல்லை என்றால் நீ இங்கே திருத்தந்தையாக இல்லை என்று திருத்தந்தை பத்தாம் பயசிடம் அவருடைய தாயார் சொன்னாலாம். ஆமம்மா, இது உண்மை என்று தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த ஒரு திருமண வாழ்வினுடைய அர்த்தத்தை, யதார்த்தத்தை அவர் புரிந்தவராக விளங்கினார். அன்புமிக்கவர்களே, இந்த புனித திருத்தந்தை பத்தாம் பயஸ் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது ஏறக்குறைய 26 ஆண்டுகள் பங்கு தந்தையாக பணி செய்தவர். பலவிதமான நெருக்கடிகளிலும் பங்குகளிலே பணி செய்து அதன் வழியாக பங்கு மக்களினுடைய ஏராளமான ஆதரவை பெற்ற ஒருவராக இருந்தார். ஆகவேதான் அவரை ஆயராக திருநிலைப்படுத்துகின்ற அந்த தருணத்தில் ஏராளமான மக்கள் அவரை தேடி வந்தார்கள் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. அதன் பிறகு வெனிஸ் நகரினுடைய கர்தினாலாகவும் அவர் பொறுப்பேற்கின்றார். அதன் பிறகு அவர் திருத்தந்தை ஆக மாறுகின்றார். அன்புமிக்கவர்களே, திருத்தந்தையாக ஆன பிறகு அவருடைய முதல் சுற்று மடல் என்ன என்று பார்க்கின்ற போது, கடவுளுக்கு உகந்தவை மனிதருக்கு உகந்தவை என்கின்ற அந்த சுற்று மடலை அவர் அனைத்து மக்களுக்கும் அனுப்புகின்றார். அதில் மிக முக்கியமாக கடவுளுக்கு உகந்தவைகளை நாட உலகில் இருக்கின்ற அனைத்து மக்களும் தயாராக வேண்டும் என்பதை அந்த சுற்று மடலிலே அவர் விளக்கம் தருகின்றார். அது மட்டுமல்ல, இவரை நற்கருணையின் திருத்தந்தை என்று நாம் அழைக்கின்றோம். காரணம், நற்கருணையை எவ்வாறாக வாங்க வேண்டும், எத்தகைய தயாரிப்போடு வாங்க வேண்டும், எத்தகைய அணுகுமுறையோடு இந்த நற்கருணையை நெருங்க வேண்டும் என்று மிக முக்கியமாக அந்த நற்கருணைக்கு உரிய மறைக்கல்வி போதனையை மக்களுக்கு வெளிப்படையாக கற்பித்த ஒரு திருத்தந்தையாக இருக்கின்றார். அதே நேரத்திலே தன்னுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமாக உழைக்கும் வர்க்கத்திற்காக போராடிய ஒரு திருத்தந்தை. ஆகவே இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் என்று சொல்கிறோம். ஆகவே இயந்திரமயமான ஒரு நேரத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆகவே பல மக்கள் வேலை இழப்புகளை சந்தித்து கொண்டிருந்த அந்த தருணத்திலே மிக முக்கியமாக இத்தகைய உழைக்கின்றவர்களுக்கு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும் என்று அதற்காக போராடிய திருத்தந்தையாக இவர் இருந்தார். அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கின்ற நிகழ்வு, அதற்கான புதிய வழிமுறைகளையும் தொகுத்து வழங்கியவராக இருக்கின்றார். அதே நேரத்திலே கிரிகோரியன் இசை, கிரெகோரியன் சாண்ட் என்று நாம் சொல்கிறோம், இதை மிக முக்கியமாக திரு அவைக்குள்ளே கொண்டு வந்தவராக இவர் இருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக அத்தகைய ஒரு அருளோடும் ஆதரவோடும் இயேசுவின் மீது அன்போடும் வாழ்ந்த திருத்தந்தை பத்தாம் பயஸ் அவர்கள்.
அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், அரசர் திருமண விருந்திற்கு அனைவரையும் அழைக்கின்றார். ஆகவே இந்த அரசர் என்று சொல்லுகின்ற போது கடவுள் தன்னுடைய எல்லா மக்களையும் தன்னிடம் அழைக்கின்றார், விண்ணக விருந்திற்காக அழைக்கின்றார். ஆகவே இந்த முதலாவதாக அழைக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது உடன்படிக்கையின் மக்கள், கவனன்டல் பீப்புள். ஆகவே யூத மக்கள், மத தலைவர்கள், இவர்கள்தான் கடவுளால் முதலாவதாக அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் கடவுளின் அழைப்பை நிராகரித்தவர்கள். ஆகவே it was an exclusive call என்று நாம் சொல்லுகிறோம். இரண்டாவதாக அழைக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது மொத்தமாக எல்லாரையும் கடவுள் அழைக்கின்றார். ஆகவே it is an inclusive call. ஆகவேதான் எல்லா இடங்களுக்கும் செல்லுங்கள், தெருவோரங்களில் செல்லுங்கள், ஏழை எளியவர்கள் எல்லாரையும் என்னுடைய திருமண விருந்திற்கு அழைத்து வாருங்கள் என்று அத்தகைய ஒரு அழைப்பை அவர் தருகின்றார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியில் இறுதியாக திருமண ஆடை இல்லாமல் ஒருவரை அரசன் பார்க்கிறார். ஏன் திருமண ஆடை அணிந்து வரவில்லை என்ற கேள்வியை கேட்கின்றார். ஆகவே இந்த திருமண ஆடை என்றால் என்ன என்று பார்க்கின்ற போது மிக முக்கியமாக இந்த திருமண ஆடை இந்த யூத வரலாற்றிலே, அதுவும் மிக முக்கியமாக ரோமை வரலாற்றில் நாம் பார்க்கின்ற போது அரசர்கள் தங்களுடைய திருமணத்திற்கு அழைப்பு விடுக்கின்ற போது ஒவ்வொருவருக்கும் திருமண ஆடையை தருவது வழக்கம். ஏழைகளாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் அந்த திருமண ஆடையை அவர்கள் தருவார்கள். ஆகவே திருமணத்திற்கு வருகின்ற போது அந்த ஆடையை அவர்கள் அணிந்து வர வேண்டும். இதுதான் ஒரு வழக்கமாக இருந்தது. ஆகவே இயேசுவின் பிரியமானவர்களே, இந்த திருமண ஆடை என்பதை ஆண்டவர் எவ்வாறாக நமக்கு புரிய வைக்கின்றார் என்பதை சிந்திக்க நாம் அழைக்கின்றோம். புனித ஜெரோம் மிக அற்புதமாக சொல்லுவார், இறைவன் கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து வாழும் வாழ்க்கையே கடவுளினுடைய திருமண ஆடை, அதுதான் நம்முடைய திருமண ஆடை என்று அவர் சொல்லுகிறார். புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலே 3ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இயேசுவின் குணங்களை நாம் அணிந்து கொள்வதே திருமண ஆடை என்று அவர் நமக்கு விளக்கம் தருகின்றார். ஆகவே இந்த திருமண ஆடை என்று எது என்று சொல்லுகின்ற போது நம்முடைய திருமுழுக்கு, திருமுழுக்கின் வழியாக நாம் கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுகிறோம். அதே நேரத்திலே கிறிஸ்துவின் விழுமியங்கள் நீதி, நேர்மை, உண்மை, அன்பு, மனமாற்றம், இரக்கம், தூய வாழ்வு, இவைகள்தான் திருமண ஆடையாக இருக்கிறது. ஆகவே இந்த திருமண ஆடை என்று சொல்லுகின்ற போது மாற்றத்தை கொண்டு வருகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்திலே இறைவனுடைய நற்செய்தியினுடைய சார அம்சங்களை உள்ளத்திலே நாம் அணிந்தவர்களாக இயேசுவை அணுக நாம் தயாராக என்றுமே இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நாள் நம்மை அழைக்கின்றது. ஆக அத்தகைய ஒரு தயாரிப்பின் மக்களாக நாம் மாற என்றுமே இயேசுவுக்கு முன்னால் என்றுமே நாம் அத்தகைய திருமண ஆடை அணிந்தவர்களாக செல்ல தொடர்ந்து ஜெபிப்போம். இறை ஆசிரை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
என்ன தருவேன், என்ன தருவேன், என் இறைவா நான் என்ன தருவேன், என்ன தருவேன், என்ன தருவேன், என் இறைவா நான் என்ன தருவேன். எனக்கு பிடித்த ஒன்றைத்தான் உனக்கு தரவே நினைத்தேன், எனக்கு பிடித்த உன்னை போ ஏதும் இல்லை உலகில் அன்பே, என்ன தருவேன், என்ன தருவேன்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை கனிவோடு ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். திருத்தந்தை புனித பயசின் அறிவுரைகளை பின்பற்றி இத்தூய மறை நிகழ்வை நேரிய வணக்கத்தோடு ஒப்புக் கொடுக்கவும் அதை பற்றுறுதியோடு உட்கொள்ளவும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனித பத்தாம் பயசுடைய நினைவு நாளிலே உமது திரு அவை மகிழ்ந்திருக்க செய்கிறீர். அவருடைய இறைப்பற்றுமிக்க வாழ்க்கை நெறியின் எடுத்துக்காட்டால் அதற்கு வலுவூட்டுகின்றீர். அவருடைய படிப்பினையால் பயிற்றுவிக்கின்றீர். அவருடைய ஜெபத்தால் பாதுகாக்கின்றீர். ஆகவே வானத்தூதர் அணிகளோடும் புனிதரின் பெரும் திரளோடும் நாங்கள் சேர்ந்து உமக்கு புகழ்ச்சி பண்ணிசைத்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர்மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும்.
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், உலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் சிறப்பாக இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற புனித பத்தாம் பயஸ் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வின் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்திரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லாம் தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழி நடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரை இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, திருத்தந்தை புனித பயசு நினைவை கொண்டாடும் நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இந்த விண்ணக விருந்தின் ஆற்றலால் நம்பிக்கை நிலைத்து நிற்கவும் உம்முடைய அன்பில் ஒன்றித்து வாழவும் அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னை ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.